சிறுவயதிலேயே செம கியூட்டாக இருக்கும் இந்த நடிகை யார் தெரிகிறதா? அனைவரையும் ஆட வைத்த நாயகி. பொதுவாக நமது சிறுவயது புகைப்படங்களை பார்க்கும்போதே மகிழ்ச்சியாக இருக்கும். பிரபலங்களின் போட்டோக்களை பார்க்கும்போது அனைவருக்குமே சந்தோஷமாக இருக்கும். அப்படி கடந்த சில வருடங்களாகவே பிரபலங்களின் சிறுவயது புகைப்படங்கள் வெளியாகிய வண்ணம் உள்ளதப்படி இப்போது ஒரு நடிகையின் சிறுவயது கியூட்டான போட்டோதான் வெளியாகி வைரலாகிறது. யார் அவர்? இவர் தமிழில் இன்னும் எந்த படமும் நடிக்கவில்லை. ஆனால் தெலுங்கு மற்றும் கன்னடத்தில் பட்டைய கிளப்பி வருகிறார். அண்மையில் இவர் பெரிய நடிகரின் படத்தில் ஒரு பாடலுக்கு மட்டும் நடன ஆடியிருந்தார். அந்த படமும் வெளியாகி மாசாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஒரு விஷயம் படித்ததுமே யார் என்று கண்டுபிடித்திருப்பீர்கள். ஆமாம், நடிகை ஸ்ரீலீலா தான் இது.